வணக்கம்ப்பா. இந்த பல்லில் வந்து பொதுவாக கடவா பல்லில் தான் இந்த சொத்தை விழுகும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் அதில் போய் தங்கும் போது அந்த பல் சொத்தை ஏற்பட்டு பல் வலி வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, பல் வலி பொறுக்க முடியாமல் இருக்கும். நம்ம உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போக முடியலை அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது எல்லார் வீட்லேயும் வந்து இந்த இஞ்சி இருக்கும். இஞ்சி இருக்கும், இல்லாட்டி பக்கத்தில் கடையில் கூட விற்கும். அதை வாங்கிட்டு வந்து இவ்வளோண்டு இஞ்சி எடுத்து, சின்ன அளவு இஞ்சி எடுத்து தோலை சீவிட்டு லேசாக ஒரு நசுக்கு, லேசாக ஒரு தட்டு தட்டி அந்த பல்லில், அந்த கடவா பல்லை வச்சு அப்படியே கடிச்சிக்கிறணும்ப்பா. அந்த இஞ்சி வந்து அந்த காரம் வந்து இந்த கிருமிகளையெல்லாம் அழிக்கக்கூடியது. அதனால் இப்படியே வச்சு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட உங்களுக்கு எவ்வளோ நேரம் முடியுமோ நல்லா கடிச்சிக்கிட்டு வச்சுக்கோங்க. அந்த கிருமிகள்லாம் அழிஞ்சு போயிடும், செத்து போயிடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை துப்பிட்டு நல்லா வாயை கொப்பளிச்சுக்கலாம். ஆனால் அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. சொத்தையாக இருந்தால் நம்ம போய் க்ளீன் பண்ணி அதை டாக்டர்கிட்ட அடைச்சிக்கிறதுனாலதான் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் போய் அந்த சொத்தையை க்ளீன் பண்ணிவிட்டு அடைச்சிக்கோங்க.